தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
26.08.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலையில் இல்லை.
கௌரி நல்ல நேரம்
மாலையில் மட்டுமே இன்று கௌரி நல்ல நேரம் உள்ளது.
மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 6:59 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. சந்திராஷ்டிரமம் உத்திரம் நட்சத்திரம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி சந்திரன் இன்று 9ஆம் இடத்தில் உள்ளார். மேலும் அவர் இன்று 9ஆம் இடத்தில் வலுவாக அமர்ந்துள்ளது நல்ல நன்மையை நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு வழங்கும். இன்றைய தினம் தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் 2 கூடிய சூரியன் செவ்வாயோடு சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் சூரியன் இன்று வலுவாக ஆட்சி பலமும் பெற்றுள்ளது. செவ்வாய் சூரியன் சேர்க்கை குருவின் பார்வையையும் இன்று பெறுவதால் இந்த நாள் இனிய நாளாக நமது கடகராசிக்கு அமையும்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.
இன்றைய தினம் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும் நல்ல வலுவான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் திருமண வயதிலுள்ள அனைத்து கடகராசி தமிழ் நண்பர்களுக்கும் இன்று திருமணங்கள் உறுதி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைய பெற்றுள்ளது. இதனால் மனதிற்கு விரும்பிய வரன்களை பெற்று நீங்கள் விரைவில் இன்று திருமணம் தேதியை குறிக்கக்கூடிய நல்ல யோகமான தினத்தை அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமான ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் குடும்பம் மிக ஆரோக்கியமாக, அமைதியாக, ஒற்றுமையாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நல்ல இனிய குடும்பமாக இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் பெரிய துன்பம் தரக்கூடிய வியாதிகள் கூட முழுவதும் குணமாகக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் வியாதிகள் தீர்ந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான உடலமைப்பு பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளது.
இன்றைய தினம் நீங்கள் வெளியில் செல்வதை என்று நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு வாழ்வில் நல்ல ஒரு முழுமையான அனுபவத்தை, நல்ல சந்தோஷத்தை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் ஏதேனும் ஒரு சுற்றுலா அல்லது சிறிய தூர சுற்றுலாக்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு உங்களது மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் சேர்ந்து நீங்கள் உங்களது எதிர்காலத்திற்கான நல்ல திட்டங்களை நீங்கள் உருவாக்கலாம். இந்த திட்டங்கள் அனைத்தும் மிகவும் வெற்றிகரமானதாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகவும் அன்பாகவும் ஒரு ரொமான்டிக்காகவும் பேசி மகிழக்கூடிய சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இல்லறத்தில் அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களின் விவகாரங்களில் நீங்கள் தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக வலுப்பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளது. வியாபாரிகளுக்கு இன்று மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களது தொழிலில் நல்ல வெற்றிகள் பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கோபத்தை கைவிட்டு நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து செய்வதன் மூலமாக, புதிய முயற்சிகளை அமல்படுத்துவதன் மூலமாக உங்களது தொழில் வளர்ச்சி இன்று சிறப்பான உயரத்தை தொடும். இன்றைய தினம் சுயதொழில் புரிபவர்களுக்கும் நல்ல சிறப்பான வளர்ச்சிகள் காணப்படும். இன்றைய தினம் தொழிலில் எந்த விதமான குறைபாடுகளுமின்றி நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் காண்டு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு மதிப்புமிக்க சில யோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் இன்று மற்றவர்களுடன் பேசும் பொழுது, முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும் பொழுது காதை கண்களை திறந்து வைத்துக் கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக அவர்கள் மூலமாக நல்ல யோசனைகள், உங்களுக்கு வேண்டிய முக்கிய யோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது முக்கியமான பணிகள் நீங்கள் தள்ளி வைப்பதன் மூலமாக உங்களுக்காக நேரத்தை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதை நீங்கள் இன்று செய்து உங்களுக்காக நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது முக்கியமான பணிகளை நீங்கள் தள்ளி வைப்பது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் பணவரவுகள் இன்று உங்களுக்கு தொழிலில் அதிகரிக்கும். நல்ல லாபங்கள் தொழிலில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பாக இருந்து தன லாபங்கள் உங்கள் மனதை மகிழச் செய்யும். இன்றைய தினம் மிகப்பெரிய துன்பம் தரக்கூடிய வியாதிகள் கூட தீர்வதால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்றைய தினத்தில் உங்களது நாகரிக பொருட்கள் சிலவற்றை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகமும் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வட்டாரம் பெருகும். வெளியுலக தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் மற்றும் விரும்பும் விதத்தில் உங்களது காரியங்களை நீங்கள் முடித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களிலும் நீங்கள் உடனுக்குடன் பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து தேவைகளையும் உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய ஒரு இனிய நாளாக இன்றைய தினம் நமது கடகராசிக்கு அமையப்பெறும். எனவே நீங்கள் இன்றைய தினம் விவேகத்துடன் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றியை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது ஏக்கங்கள் தீரும். நீண்ட நாட்களாக நீங்கள் சந்திக்க நினைத்த உங்களது நண்பரை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அவர்களை சந்தித்து நீங்கள் மனம் விரும்பும் ஒரு நல்ல உரையாடலை பேசி மகிழக்கூடிய சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நெருக்கமானவர்கள், உறவினர்கள் என அனைவருமே ஆதரவாக செயல்படுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான நல்ல இனிமையான தினமாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் தொடர்பான சில வர்த்தக பணிகளில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மிகுந்த லாபத்தை தரும் என்பதால் அவற்றை தவிர்க்காமல் மேற்கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை அளிக்கும். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களின் நல்ல ஒரு ஆதரவும் பக்கபலமும் இன்று கிடைக்கப்பெறுவதால் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் இன்று அவர்களின் உதவிகளை பெற்று சிறப்பான மேம்படுத்திக் கொண்டு உங்களது காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்கள் உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் பணியிடத்திலும் இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி கூடும் ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.